யாழ்ப்பாணம் கோண்டாவிலை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் செந்தில்குமார் அவர்கள் ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ரட்ணமலர் அவர்களின் அன்பு கணவரும் வைத்திலிங்கம் சுப்பிரமணியம் காலம் சென்ற பராசக்தி தம்பதிகளின் அன்பு மகனும் வைத்திலிங்கம் சுப்பிரமணியம் காலம் சென்ற பராசக்தி தம்பதிகளின் அன்பு மகனும் காலம் சென்ற சுப்பையா காந்திமதி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும் சிவானி ஷாலினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் அல்பேஸ் அவர்களின் அன்பு மாமனாரும் அபிநயா லியோரா ஐலா ஆகியோரின் பாசமிகு தாத்தாவும் காலம் சென்ற ரோஹிணி ராமச்சந்திரன், உதயகுமார், ராஜ்குமார், செல்வகுமார், தினேஷ்குமார், ஜனனி லிங்கேஸ்வரன் ஆகியோரது அன்பு சகோதரரும் சண்முகரட்ணம், காலம் சென்ற சந்திரசேகர், வசந்தகுமார், கல்யாணி விஜயராம், சசிகலா ஆத்மநாதன், அகிலா, ஷோபனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஹரிராம் அவர்களின் அன்பு மாமாவும் அஸ்வந்த், அஸ்வினி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.